ஆதி பிரபஞ்ச நிலை இயல்பியக்கம் துவங்கும் அருள் இறை நிறை காலை சுபவேளைதனில் உயர் இறை நிகழ்வுதனை இயல்பு நிலையில் நிகழ்த்திட ஏற்றம் கொண்ட நற்பயண நிலையதை மேற்கொண்ட சபை ஆசான் தனக்கு பிரம்ம முகூர்த்த நல் நித்திய ஆசிகளை அவ்வை வழங்கி மகிழ்கின்றோம். அருள் இறை நிறை பிரபஞ்ச காலை பொழுதுதனை மகாசபை பொழுதாய் மாற்றிய ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து அவ்வை நற்பயணத்திற்குரிய நல் ஆசிகளை நல்கி உயர் இறை பயணமாய் மேற்கொண்டு வரும் அவன் சீடர்கள் யாவருக்கும் ஆற்றல் கொண்டு நாள் துவக்க ஆசிதனை வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை. வனமது காணா தனமது தேடா ஏற்றம் கொண்டு பிரபஞ்ச நல்மாற்றம் நல் யுகமாற்ற நிகழ்விற்கென தனமாற்றிய நிலைக்கு கிடைத்த அற்புத ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து ஏற்றமுடைய கணங்கள் பிரபஞ்ச மகா ஆதி காலை பொழுதுதனில் ஆசிகள் உரைக்க எத்தனித்து வரிசை கோர்த்து நிற்கும் அற்புதமான சூழல்தனில் முதலாசிதனை வழங்கி மகிழ்கின்ற அவ்வை யாம் அகமகிழ்கின்றோம். உறவோர்கள் தன்னை நாடி வருவோர்கள் யாவரையும் இறை நிகழ்விற்குள் அமிழ்த்தி ஆழ்நிலையில் அவர்களை அமரச் செய்து அற்புதமாய் இறையோடு பயணம் மேற்கொள்ளச் செய்யும் நற்பணி தொடங்குகின்ற அற்புதமான கிளைச்சபை சற்சங்க பயணங்கள் நல்இனிய நிலையாய் தொடர்ந்து நிற்க அவ்வை நல் ஆசிகள் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் சுபவேளைதனில்.